நலந்தானா.
வணக்கம் நேயர்களே, நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் தற்போது நாட்டில் நிலவுகின்ற இந்த வெப்பமான சூழ்நிலை தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இது தொடர்பான கருத்துக்களையும் இது தொடர்பான விளக்கங்களையும் வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலியகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் இதற்கு முன்னர் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக பல விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கணும். பல தொற்று நோய்கள் தொடர்பாகவும் குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், இந்த மழை காலங்கள் ஏற்பட்ட போது அதிலிருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், அந்த சீரற்ற காலநிலைகள் வருகின்ற பொழுது கூட நாங்கள் பார்த்திருக்கணும். ஆனால் இன்று நாங்கள் பார்க்கிறது இந்த காலநிலை, அதாவது இந்த அதிகரித்திருக்கின்ற இந்த வெப்பமான சூழ்நிலை, இந்த வெப்பமான சூழ்நிலை, இந்த வெப்பத்தில் இருந்து எவ்வாறான நோய் தாக்கங்கள் மக்களை பாதிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அதே போன்று இந்த வெப்பமான காலநிலையில் மக்களினுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும், எவ்வாறு அவர்களினுடைய உணவு பழக்க வழக்கமாக இருந்தால் என்ன, நீராகாரமாக இருந்தால் என்ன, அவர்களினுடைய வெளி செயற்பாடாக இருந்தால் என்ன, எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கலாம் டாக்டர். அப்போ நாங்கள் பார்க்கலாம் இந்த அதிகரித்திருக்கின்ற இந்த வெப்பநிலை மக்களிடையே எவ்வாறான ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது.
கடந்த சில நாட்களாக நீங்களும் பார்த்திருப்பீர்கள், பத்திரிகைகள் மீடியா செய்தி வருகின்றது. பாடசாலை மாணவர்கள் கிரவுண்ட்ஸில் பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நிற்கும் போது மயங்கி விழுந்து வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார்கள், அனுமதிக்கப்பட்டு வைத்தியம் செய்யப்படுகிறார் என்று நீங்கள் வாசித்திருப்பீர்கள். ஆம், இப்போதைய காலநிலையை நாங்கள் மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். எங்களுடைய முன்னோர்கள் கூறுவார்கள், காலத்திற்கு ஏற்ப பயிர் செய்ய வேண்டும் என்பது போல் நாமும் காலநிலைக்கு ஏற்ப நமது உடலை வந்து தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். இதன் மூலம் நமது உடம்பை கவனமாக பேண முடியும். இப்போதைய வெப்பநிலையானது இரவில் கடும் குளிராகவும் பகலில் மிகவும் வெப்பமாகவும் உள்ளது. ஆகவே இந்த காலங்களில் நாங்கள் மிகவும் அவதானமாக செயல்படுவதன் மூலம் நமது உடலை பாதுகாத்துக் கொள்ள முடியும். பொதுவாக எமது உடலானது எவ்வாறு டெம்பரேச்சர் செட்டிங்னு சொல்லுவார், அதாவது வெப்பநிலைக்கு தக்கவாறு நம்ம உடலானது, நம்ம உடலில் உள்ள கலங்கள் ஆனது தொழிற்படுகின்றது. அது கொண்ட்ரோல் மையங்கள், அதாவது கொண்ட்ரோல் மையங்கள் மூலம் இது போதுமான அளவில் பேணப்படுகின்றது. நமது உடலானது வெப்பம், சூழல் வெப்பம் அதிகரிக்கும் போது நம்ம உடல் வெப்பம் அதிகரிக்கும் போது கூடுதலாக வியர்வை சுரக்கப்பட்டு நமது உடம்பானது ஒரு நார்மலான வெப்பநிலைக்கு பேணப்படுகின்றது. அதாவது டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணப்படுகின்றது. வெப்பம் அதிகரிக்கும் படும் போது நம்ம உடல் செயலிழப்பு தன்மையானது கூடுதலாக இருக்கின்றது. பொதுவாக பார்ப்போமானால் இதை சாதாரணமாக இருந்து சிவிய நிலைக்கும் பாரதூரமான நிலைக்கும் போகக்கூடிய இருக்கின்றது. பொதுவாக கூடுதலான வெப்பநிலைக்கு நாங்கள் ஆட்படுவோமானால் உடல் சிவந்து போகின்றது, உடம்பு தொடும்போது சரியான சூடாக இருக்கின்றது, உடம்பு சரியான நோவாக இருக்கும். கூடுதலான நேரம் நாங்கள் இந்த வெயிலுக்கு சூரிய பொதுவாக இந்த யூவி லைட் என்னும் கதிர்கள்லாம் கூடுதலான இந்த ஸ்கின் டேமேஜ், தோல் நோய்களுக்கு, தோல் டேமேஜுக்கு பொதுவாக உள்ளது. இப்போ கூடுதலான நேரம் நாங்கள் வெயிலில் நிற்போமானால் உடம்பில் கொப்புளங்களும் ஏற்படுகின்றது, தோல் உரியும். கொஞ்ச நாள் போயிட்டோம்னா தோல் உறிஞ்சிகள் ஏற்படுகிறது, கொப்புளங்கள் ஏற்படுகிறது. இதன் மூலம் உடலில் உபாதைகள் ஏற்படுகின்றது. இதனை தவிர நாங்கள் கூடுதலான நேரம் வயது இது இளம் பிள்ளைகளையும் தாக்குகின்றது, வயதானவர்களையும் கூடுதலாக தாக்குகின்றது. எல்லோரையும் தாக்கினாலும் கூடுதலாக இளம் பிள்ளைகளை கூடுதலாக தாக்குகின்றது. அவர்களின் தோலானது சென்சிட்டிவான தோலாகும், மற்றவர்கள் வயது வந்தவர்கள் மாறி இல்லை. ஆக கூடுதலாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இந்த இக்காலங்களில் கூடுதலாக விளையாட்டு போட்டிகள் நடக்கின்றது, கூடுதலான விளையாட்டுகள் நடக்கின்றன. முதலாவது ஆரம்பமான முதலாம் டேர்ம் என்று கூறுகின்றோம். ஆகவே இந்நேரங்களில் கவனமாக இருத்தல் வேண்டும். இதற்கு பொறுப்பாக ஆசிரியர்கள், அதிபர்கள், பெற்றோர்களும் பொறுப்பாக அவர்களை பராமரிக்க வேண்டும். அப்போ நாங்கள் வந்து கூடுதலாக நமக்கு வெப்பநிலை உணரப்படும் நேரம் வந்து காலமை 10 மணி தொடக்கம் பின்னேரம் 3 மணி மட்டும் கூடுதலான வெப்பமான காலம். இக்காலங்களில் நாங்கள் வந்து நமது விளையாட்டுக்கள் பிராக்டிஸ் செய்வதை வந்து கொஞ்சம் தவிர்ப்பது மிகவும் நல்ல விடயம். அல்லது நிழலான இடங்களில் நாங்கள் பிராக்டிஸ் விளையாட்டுகள் செய்வது வந்து கூடுதலாக சால சிறந்ததாக காணப்படுகிறது. இதன் மூலம் நான் கூறியது போல் இந்த நிலைமைகளை வந்து தவிர்த்து கொள்ளலாம். இதனை தவிர வயதானவர்கள் வந்து வெளியில் இந்த நேரங்கள் போவதை தவிர்த்துக் கொள்வது மிகவும் சால சிறந்தது. அதன் மூலம் அவர்களுடைய நோய் தன்மைகளை குறைத்துக் கொள்ளலாம். இதனை தவிர அவர்களுடைய வெளியில் போகும்போது நீரிழப்பு ஏற்படுகின்றது. இதன் மூலம் ப்ரெஷர் குறையலாம், மயக்கங்கள் ஏற்படுகின்றது. அதே ஹீட் ஸ்ட்ரோக் என்னும் பாதகமான நிலைகளும் வரும் அடுத்தடுத்த மாதங்கள் வந்து வெம்மையான மாதங்களாக காணப்படுகின்றது. ஆகக்கூடிய போன வருடம் எங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கின்றது, ஹீட் ஸ்ட்ரோக் என்று ஏற்பட்டது வயதானவர்கள். ஆகவே அவர்களும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அப்போ நாங்கள் இன்னும் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதற்குரிய தடுப்பு முறைகளை நாங்கள் வந்து பின்பற்ற வேண்டும்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிடுவது போன்று, அதாவது இந்த பாடசாலை மாணவர்கள் சிறுவர்கள் காலையில் இந்த வெளி செயற்பாடுகள், அதாவது இந்த விளையாட்டுப் போட்டிகள், நீங்கள் குறிப்பிடுவது போன்று இந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டிகள் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் மாணவர்களை இந்த வெளியில் விளையாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், இன்றைய இந்த சூழ்நிலை பகலில் அதிக வெப்பமாக இருக்கின்றது, அதே போன்று இரவில் குளிராக இருக்கின்றது. அந்த இரவு குளிர் என்று இரவு குளிர் காலையில் வெப்பம் என்று வருகின்ற போது நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது எங்களுடைய இந்த வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய உடலில் இருக்கின்ற செல்கள் வந்து மாறக்கூடிய தன்மை இருக்கும். எனவே இந்த இரவில் குளிர் பகலில் சூடு என்று வருகின்ற பொழுது அது எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றது?
ஆமாம், இதுவும் ஒரு உடம்புக்கு ஒரு அட்ஜஸ்டபிள், அதாவது மாற்றக்கூடிய தன்மை. திடீரென்று குளிரிலிருந்து நம்ம உடம்பானது மாற வேண்டும், வெப்பநிலைக்கு ஏற்பாடு உடம்பு தொழிற்பட வேண்டும். நம்ம ஆரோக்கியமான மனிதர்களுக்கு இது பெரிய தோற்றப்பாடு இல்லை. நீங்கள் பொதுவாக வெஸ்டர்ன், அதாவது மேலத்திய நாடுகள்லையும் அவைக்கு 6 மாதம் சரியான குளிராக இருக்கும், 6 மாதம் வெயிலாக இருக்கும். அவர்களுடைய தன்மை வந்து அதுக்குரிய ஏற்றவாறு மாற்ற தன்மை காணப்படுகிறது, தோலின் தன்மை. நமக்கு இப்போது காலநிலை மாற்றங்களால் நம்முடைய இடங்களிலும் இவ்வாறான காலநிலை வித்தியாசமான தன்மையானது காணப்படுகின்றது. ஆக இக்காரணத்தினால் பல்வேறு வகையான வைரஸ் இன்ஃபெக்ஷனும் இப்போது வந்து கொண்டிருக்க, பல்வேறு வகை நோய் கிருமிகளும் பரவிக்கொண்டிருக்கிறது. ஆக இதற்கு நாங்கள் தகுந்த வழிகளில் நாங்கள் கூறிய தடுப்பினைகள், அதாவது நான் கூறியது போல் காலமில் கூடுதல் வெயிலாக இருப்பதால் நாங்கள் அதற்கு தக்கமாறு நாங்கள் நம்முடைய வேலைகளை வந்து வெளி வேலைகளை வந்து 10 மணிக்கு முதல் முடிப்பது சாலச் சிறந்தது. வயதானவர்களும் 10 மணிக்கு பிறகு வெளியில் செல்வதை வந்து தவிர்க்க வேண்டும். 3 மணிக்கு பிறகு திரும்பி பழைய வழி தங்கள் வேலைகளை செய்வது வந்து சாலச் சிறந்தது. அதை தவிர இந்நேரங்களில் கூடுதலான அளவு நாங்கள் ஆகாரங்கள் பருக வேண்டும், நீர். அதை தவிர நாங்கள் செய்யலாம் எலுமிச்சை கூடுதலாக பல ரசங்கள், எலுமிச்சை சாறுகள் என்பனவற்றை கூடுதலாக பருகுவதன் மூலம் நமது உடலை வந்து ஒரு ஹைட்ரேஷன், அதாவது நல்ல ஒரு நீர்த்தன்மையான உடம்பாக வைத்திருக்கலாம். இதன் மூலம் வியர்வை மூலம் நீரிழப்பு ஏற்பட்டாலும் நமது உடம்பானது ப்ரெஷர் என்பனவென பேணப்படுகின்றது. ஆகவே போதுமான அளவு நீராகாரங்கள் என்பனவென நாங்கள் எடுக்க வேண்டும். இக்காலகட்டங்கள் நமக்கு பசியின் அளவும் குறைவாகத்தான் இருக்கும். கூடுதலாக நீர் விடாய் சொல்லுவோம், தேர்ஸ்ட்னு சொல்லுவோம், விடாய் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே இங்கே போதுமான அளவு ஆகாரம், வெறும் நீர் இல்லாமல் நாங்கள் ஆகாரமான கஞ்சிகள், சூப் அப்படின்னு கூடுதலாக உண்ண முடியும். இலகுவாக நாங்கள் சமைக்கக்கூடிய சாப்பாடுகளை இக்காலகட்டங்கள் உண்றது சால சிறந்தது. இதனை தவிர நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், நாங்கள் வெளியில் போகும்போது ஒரு தண்ணி போத்தலோடு போவைக்க கொண்டு கட்டாயம் கொண்டு செல்ல வேண்டும். என்றால் நாங்கள் எப்படியோ நமக்கு கூடுதலான வியர்வை இழப்புகள் ஏற்படும் என்று வருகின்ற மாதங்கள். ஆகவே தண்ணி போத்தலை நாங்கள் கட்டாயமாக சுட்டான தண்ணி போத்தலை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும். இப்போ வெக்க காலங்கள் நாங்கள் கூடுதலாக கூழான தண்ணீரை குடிக்கும் போதும் நமக்கு அதன் மூலம் பக்க விளைவுகள் ஏற்படுகின்ற சில கிருமி தொற்றுகள் என்பன ஏற்படலாம். ஆகவே நாங்கள் கூழ் தண்ணி இல்லாமல் நாங்கள் பொதுவான கொதித்தாறு தண்ணிகளை மண்பானைகளில் தண்ணியை வைத்து அதன் மூலமும் ஆரோக்கியமான நீரை வந்து நாங்கள் பருக முடியும்.
அதை தவிர வெளியில் போகும்போது நாங்கள் இது வெப்பத்தால் வரும் தன்மையை குறைப்பதற்காக ஃபுல் ஸ்லீவ், அதாவது முழுக்கை உடைகளை போடுவது. பாடசாலை மாணவர்களும் எங்களுடைய இப்போ யூனிஃபார்ம் தன்மையை பார்த்தோம் என்றால் சீருடைகள், பாடசாலை சீருடைகளும் ஹாஃப் ஸ்லீவ், அதாவது அரைக்கை உடுப்பெல்லாம் கூடுதலாக காணப்படுகின்றது. இக்காலகட்டங்களில் மாணவர்கள் முழுக்கை உடைகளை அணிவதன் மூலமும் மாணவர்கள் சிறுவர்கள் சிறுவர்கள் ஷோர்ட்ஸ் அணிகின்றார்கள். நாங்கள் முழுக்கை உடுப்பு அணிவதன் மூலம் இந்த ஹீட் எக்ஸ்போஷர், அதாவது வெக்க கதிரிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இதன் மூலமும் நமக்கு ஏற்படுகின்ற தன்மை, வெப்பத்தால் வருகின்ற தன்மைகளை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
சரி, நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், தற்போதைய இந்த காலகட்டத்தில் நம்முடைய இந்த பிரதேசத்தில் விவசாயிகளை எடுத்துக்கொண்டால் இந்த நெல் அறுவடை ஆரம்பித்திருக்கின்றது. அதே போன்று இந்த வெங்காய பயிர் செய்கையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் பணிபுரிவது என்பது சிரமமான ஒரு காரியம். ஏனென்றால் அவர்கள் காலையில் இந்த நெல் அறுவடை செய்ய தொடங்கினால் பின்னேரம் இரவு மட்டும் அந்த பணியை ஆற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. எனவே இவ்வாறு இந்த விவசாயிகள் இந்த வெயிலில் நின்ற வேலை செய்கின்ற விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அறிவுரை எவ்வாறானதாக இருக்கின்றது?
ஆம், நல்ல ஒரு கேள்வியாகும். பொதுவாக பார்ப்போமானால் இப்போது விவசாயிகள் பொதுவாக நானும் அவதானித்துள்ளேன், மத்தியான வெயில் கூடுதலாக நிறைக்கிறார்கள். மற்றது வெங்காயம் தங்களது தோட்டங்களை பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை தவிர்த்துக் கொள்ளுதல் மிகவும் சாலச் சிறந்தது. அவர்கள் தங்களுடைய கடமைகளை ஏர்லியாக, அதாவது அதிகாலை 4 மணிக்கே தொடங்கலாம். உரைப்பு, தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சுதல் அல்லது நெல் வெட்டுகளை வந்து இரவுகளில் அல்லது காலமைகளில் வைத்துக் கொள்ளுதல், மிகவும் அதிகாலைகள் 10 மணிக்கு முதல் வைத்துக் கொள்ளுதல் சாலச் சிறந்ததாகும். அல்லது அவர்கள் தோட்ட வேலை செய்யும் போது தலைக்கு தொப்பி கட்டாயம் அணியல் வேண்டும். அதுவும் வட்ட பிரீம், அதாவது ஒரு அகலமான தொப்பி அணிதல் மூலம் கதிர்வீச்சிலிருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதனை தவிர அவர்கள் ஃபுல் ஸ்லீவ், அதாவது முழுக்கை உடைகளை அணிதல் கட்டாயமாக வேண்டும். இப்போ சில விவசாயிகளை பார்த்து போனால் வெறும் மேலோடு நின்று இறைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் கூடுதலாக இந்த சூரிய கதிர்களுக்கு உட்பட நேரும் போது அவர்களுக்கு பாதிப்பாக அமையலாம். ஆகவே கட்டாயமாக அவர்கள் கட்டாயம் தண்ணி குடிக்க வேண்டும், இடைக்கிட தங்களுடைய சூரிய இந்த ஓய்வு எடுக்க வேண்டும். இதன் மூலம் அவர்களுடைய உடலை வந்து அவர்கள் தயார்படுத்தி கொள்ள முடியும். சூரிய எதிர்க்கு அந்த வெப்பத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். ஆகவே இது வந்து கட்டாயமாக ஒரு விவசாய கந்தோர்களும் அவர்களுக்கு விழிப்புணர்வை வந்து கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் படிக்காத மற்ற அதுக்கு அறிவு இல்லாத மத்தியில் நாங்கள் இதுக்குரிய விழிப்புணர்வை கட்டாயமாக கொடுப்பது எமது கட்டாயமான ஒரு பணியாகும். ஆகவே விவசாயிகள் கட்டாயமாக தங்களுடைய பணிகளை வந்து வாரம் மிக அதிகாலையிலோ அல்லது மாலையிலோ செய்வது சாலச் சிறந்தது. தங்களுடைய நோய் கதிர்கள், இந்த வெப்ப கதிரிலிருந்து பாதுகாப்பதற்கு தகுந்த ஆடைகளையும் அணிதல் வேண்டும். அத்தோடு தங்களுடைய நீராகாரங்களை அடிக்கடி பருகுதல் சாலச் சிறந்ததாகும்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளி தொடர்ந்து நாங்கள் இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து நலந்தரா நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தினமும் நலந்தரா நிகழ்ச்சியில் இந்த அதிகரித்திருக்கின்ற இந்த வெப்பம், இந்த வெப்பத்திலிருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், எவ்வாறு தங்களுடைய செயற்பாடுகளை நாளாந்த செயற்பாடுகளில் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று பல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். சரி டாக்டர், இதற்கு முன்னே நாங்கள் பல விடயங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் பார்க்கலாம், இதே போன்றதொரு நிலை கடந்த வருடமும் நமது இந்த பகுதியில் பதிவாகின்ற அதிக வெப்பமான சூழ்நிலை, இதனால் சில உயிரிழப்புகள் கூட சம்பவித்திருக்கின்றன. ஆனால் இனிவரும் காலங்கள் கொஞ்சம் அதிக வெப்பம், அதாவது அடுத்த மாதம் 4ஆம் மாதம் 5ஆம் மாதங்களில் அதிக வெப்பம் ஆன சூழ்நிலை நிலவலாம் என்று வானிலை ஆய்வு மையங்கள் கூறுகின்றன. சரி, நாங்கள் பார்க்கலாம். இப்போ இதற்கு முன்னர் நாங்கள் இந்த விவசாயிகள் எவ்வாறு தங்களுடைய இந்த நாளாந்த செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் இல்லாத எவ்வாறு இந்த வெயிலில் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் கூறியிருக்கலாம். ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், விவசாயிகளை போன்றே பல தொழிலாளர்கள், அந்த கட்டுமான தொழிலாளர்களாக இருந்தால் என்ன, தற்போது நாங்கள் பார்க்கலாம் இந்த வீதிகளில் பைப் குழாய் நீர் பொருத்துகின்ற பணிகளில் ஈடுபடுபவர்களாக இருக்கலாம், அல்லது இந்த உணவகங்களில் இந்த வெக்கைகளில் இருந்து சமையல் வேலைகளை செய்பவர்களாக இருக்கலாம். இவ்வாறு பலர் இந்த வெப்பத்துடன் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். இவர்களுக்கான கருத்து என்னவாக இருக்கின்றது?
ஆம், பொதுவாக பார்ப்போம்னால் பல்வேறு வகையான மக்கள் இதன் மூலம் பாதிக்கப்படுகிறார்கள். நீங்கள் கூறியது போல் பல்வேறு தொழில் தரப்பினர் இது பணிபுரிகின்றார்கள். அதை தவிர நாங்கள் பார்த்தோம்னால் நடைபாதை வியாபாரிகள் எடுப்போம், அவர்களும் இதனால் தாக்கத்துக்கு உள்ளாகிறார்கள். பொதுவாக எமது பிரதேசமானது யாழ்ப்பாணம் வடமாகாணமானது ஒரு வெம்மையான ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. அப்போ நாங்கள் இதற்கு வந்து பொதுவான பாதுகாப்பு முறைகளை வந்து நாங்கள் இதற்கு மேற்கொள்ள வேண்டும். ஒன்றெடுப்போமானால் நான் கூறியது போல் எல்லோரும் பொதுவாக வெளியில் போகும்போது வேலை செய்பவர்கள் குடை கொண்டு போகிறார். அவை வந்து தொப்பி, ஒரு வட்ட தொப்பி எடுக்கலாம். அல்லது பனியால் செய்யப்பட்ட தொப்பிகள் பல்வேறு காணப்படுகின்றன. பனியோல அத்தொப்பிகள் பன்னத்தால் செய்யப்பட்ட தொப்பிகளை அணிந்து கொள்ளலாம் வேலை செய்யும் போது.
அதனை தவிர தங்களுக்கு ஏதாவது இந்த இதால் ஏற்படுகிற ரேஷ், அதாவது சிவத்த தடிப்புகள் ஏற்படுமானால், உடம்பில் நோய் ஏற்படுமானால் தகுந்த வைத்திய ஆலோசனை எடுக்க வேண்டும். இதற்கு நாங்கள் வந்து இப்போ நோய் தடிப்புகள் ஏற்படும் போது நாங்கள் ஐஸ் கட்டிகள் வந்து இதுக்கு பாவிக்கக்கூடாது. உடம்பை வந்து நாங்கள் நீரால் வந்து கழுவிக்கொள்ளலாம், குளித்து கொள்ளலாம். ஆனால் கடுமையான நோய் கொப்பளங்கள் இருக்கும்போது ஐஸ் கியூப் போல வந்து தவிர்த்து கொள்ளல் வேண்டும். ஏனெனில் இது நாங்கள் ஐஸ் கியூப் வைக்கும் போது நம்ம இரத்த குழாயை வந்து சுருக்கத்தை கூட்டுகின்றது. இதனால் பாதிப்பு மேலும் கூடுகின்றது. இதனை தவிர இந்த கொப்புளங்கள் ஏற்படும் போது அதனை தோள்களை வந்து நாங்கள் கூடி இந்த சொரிஞ்சு கூட அந்த புண்தன்மையை ஏற்படுத்தக்கூடாது. தெண்டபாலி அது வந்து அமர்ந்து தெண்டபாலில் பத்தி தோலான புது தோலானது ஏற்படுகின்றது. நாங்கள் கூடுதலாக இதனை இழுத்து தோலை உடைக்கும் போது கூடுதலாக நம்ம தோலானது பாதிக்கப்படுகின்றது. இதன் மூலம் கிருமி தொற்றின் அளவும் வந்து கூடுதலாக இருக்கின்றது. அதனை தவிர நாங்கள் இதன் போது எடுக்கக்கூடிய கூடுதலான வகையில் ஆரோக்கியமான போசாக்கான உணவுகளில் நீர்த்தன்மையை வந்து நாங்கள் இந்த காலகட்டங்களில் மலிவான, அதாவது தர்பூசணி எல்லாம் இலகுவாக அடுத்தடுத்த மாதங்களில் விற்பனை செய்கின்றன மலிவான இது அதில் நாங்கள் உண்ணலாம். நாங்கள் மோர் என்பன கிடைத்தால் அது மோர் என்பன மிகவும் நல்லதொரு பானமாக காணப்படுகின்றது. இந்த வெம்மைக்கு அதனை நாங்கள் அருகலாம். இளநீர் இப்போ சரியான விலை கிடைத்தால் இளநீர் நல்லது. இயற்கையில் கூட கிடைக்கக்கூடிய பானங்களை அருந்துவதன் மூலம் இந்நிலைமை, இந்த தாக்கத்திலிருந்து நாங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். இதனை தவிர கூடுதலாக நேரம் வந்து வெயில் இருக்கும்போது இடைக்கிட எல்லோரும் வந்து சிறிதளவு ஓய்வு நேரத்தை வந்து எடுத்தல் மூலம் இந்த தொடர்ச்சியான வெப்ப கதிரிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். அது தவிர பெயின் நோவல் ஏற்படும் போது சில உடம்பு நோய் ஏற்படுகிற தொடர்ச்சியான எக்ஸ்போஷர் அவ்வ நேரங்களில் பாராசிட்டமால் எடுத்துக்கொள்ள வைத்திய தகுந்த ஆலோசனையின்படி பாராசிட்டமால் நோயல் டாக்டரின் ஆலோசனைப்படி அதற்குரிய நோ மருந்துகளையும் எடுத்துக்கொள்ள முடியும். இதன் மூலம் உடம்பை வந்து நாங்கள் வந்து ஒரு மேம்பாட்டு தன்மைக்கு வைத்திருக்க முடியும்.
சரி டாக்டர், இந்த வெப்பமான இந்த சூழ்நிலையில் நாங்கள் பார்க்கலாம் இந்த சில நோயாளர்கள், தொற்றா நோயாளர்கள், அதாவது இந்த நீரிழிவு, அதே போன்று ப்ரெஷர், அதே போன்று இந்த சிறுநீரக பாதிப்பு இருக்கின்ற நோயாளர்கள், இவர்களும் தங்களுடைய அந்த செயற்பாடுகளில் அல்லது இந்த வெப்பமான சூழ்நிலை அவர்களுக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
ஆம், இந்த வெப்பநிலை கூடும்போது நம்ம உடலின் சமநிலையானது கூடுகின்றது, சமநிலையானது குழம்பப்படுகின்றது. அப்போ நாங்கள் ஒரு சமநிலையாக வைத்திருப்பதன் மூலம் தான் நம்முடைய ப்ரெஷர், சுகர் ஒரு சமநிலையாக வைத்திருத்தல் வேண்டும். இப்போ வெப்பநிலை காலம் போது நமது மூட், அதாவது மனநிலையும் வந்து டிஸ்டர்ப் ஆகிறது, உடம்புல தன்மையும் மாறுபடையும் போது இந்த கண்ட்ரோல் வந்து, அதாவது உங்களுடைய சமநிலை கண்ட்ரோல் மாறுவதன் மூலம் ப்ரெஷர் கூடலாம், சுகரின் அளவு கூடலாம். நாங்கள் கூடுதலாக இனிப்புகள் இதில் தண்ணீர் கூட இனிப்பு சாறுகள் பருகும் போது நம்முடைய சீனியின் சுகரின் அளவும் கூடிக்கொண்டு செல்கின்றது, ப்ரெஷரின் அளவும் கூடிக்கொண்டு செல்லலாம். ஆகவே நாங்கள் இதனை கட்டாயமாக இவர்களுடைய கூடுதலான நோய்த்தன்மையானதும் கூடுதலாக ஏற்படும். ஆக இதனை தவிர்ப்பதற்கு நாங்கள் கட்டாயமாக அவர்களும் இதுக்குரிய வைத்திய ஆலோசனைகளை எடுக்க வேண்டும். அவர்களும் சூரிய ஒளியில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பதற்கு போகும்போது அவர்களும் என்ன செய்யலாம், சூரிய ஒளியில் நடமாடும் போது சன்ஸ்கிரீன் வந்து விற்குது. அதாவது சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கிற உடம்பை க்ரீம் இருக்குது, லோக்கலாக பூசிக்கொள்ளலாம், அதனை பாவித்துக் கொள்ளலாம். இந்த கண் பார்வைகள், கண் தலையடிகள் என்பன கூடும்போது இது ஒரு பாதிப்பாக காணப்படுகிறது. கூலிங் கிளாஸ், அதாவது கூலிங் கிளாஸ் கூழ் தன்மையான கண்ணாடிகளை அணிந்து கொள்ளலாம் வெளியில் போகும்போது. மேலும் சிறந்தது அவர்கள் இந்நேரங்களை வந்து தவிர்த்தல், கூடுதலாக சூரிய ஒளி வரும் நேரங்களை வந்து தவிர்க்கிறது சால சிறந்தது. அத்தோடு அவர்கள் வெளியில் போகும்போது குடைகளை கொண்டு செல்லலாம், அதன் மூலம் தாக்கங்களை வந்து குறைத்து கொள்ளலாம்.
சரி, இந்த காலகட்டத்தில், இந்த வெப்பமான இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் அவர்கள் எவ்வாறான ஒரு தங்களுடைய உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும்?
கட்டாயம் அவர்களும் இதனால் கூடுதலாக பாதிக்கப்படுகின்ற இந்த வெப்பநிலையானது பல்வேறு சிரமங்களையும் அவர்களுக்கு கர்ப்பிணி பெண்களும் இதனால் பாதிக்கப்படுவார்கள். இதன் மூலம் குழந்தைகளும் பாதிக்கப்படுகின்ற வீதமும் கூடுதலாக காணப்படுகின்றது. கர்ப்பிணி பெண்கள் என்ன சொன்னால் இந்த ஹீட் வந்து எங்களுடைய தசைகளை, திசுக்களை, தசை என்பனவற்றையும் பாதிக்கிறது. தசை பிடிப்புகள், தசை இறுக்கங்கள் என்பன ஏற்படுகின்றது. ஹீட் எக்ஸோஷன் சொல்லுவோம், அதாவது களைப்புகள் கூடுதலாக இந்நேரங்களில் ஏற்படும். கூடுதலான இது நாங்கள் சூரிய ஒளிக்கு அந்த யூவி லைட்டுக்கு நாங்கள் எக்ஸ்போஷர், அதாவது வெளிப்படுத்துகிற தன்மை கூடும்போது நாங்கள் கூடுதலான தசை நேர்களும் பாதிக்கப்படுகின்றது. இதன் மூலம் அவர்களுக்கு பாரதூரமான களைப்புகள், இளைப்புகள் என்பன கூடுதலாக காணப்படுகின்றது. இதன் மூலம் கூடுதலான ஆவி நீரிழப்பு ஏற்படும் போது ப்ரெஷர் தன்மையும் வந்து குறைக்கின்றது. இதன் மூலம் தலை சுத்துக்கள் ஏற்படுகின்றன. அவர்கள் கூடுதலாக சக்தி வாந்தி இருக்கும்போது, கூடுதலான நீரிழப்பு ஏற்படும் போது அவருடைய சமநிலை ப்ரெஷர் இன்னும் குருதி அமுக்கம் மிகவும் குறைந்து இதனால் பெரிய பாரதூரமான சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர்களும் வந்து இதற்குரிய நடைமுறைகளை, வெப்பத்துக்குரிய பாதுகாக்கின்ற நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். கட்டாயமாக அவர்களும் மருத்துவ ஆலோசனை இந்நேரங்களில் எடுக்க வேண்டும். எவ்வாறான பானங்களை அவர்கள் பருக முடியும், எவ்வாறான ப்ரீகாஷன், அதாவது வராமல் தடுப்பதற்கு, வெப்பத்தால் ஏற்படுகின்ற தீங்கு வராமல் தடுப்பதற்குரிய முறைகளையும் அவர்கள் கட்டாயமாக பின்பற்றல் வேண்டும்.
சரி, இன்றைய இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம் டாக்டர், இந்த நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்ற, அதாவது பகலில் வெக்கை, இரவில் குளிர் என்று வருகின்ற பொழுது அன்பிய நாட்களாக நாங்கள் பார்க்கலாம் பலர் இந்த தடிமன் காய்ச்சல் போன்ற நோயால் நாளாந்தம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையை நாடுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. இது பலருக்கு குழப்பமாக இருக்கிறது. அதாவது இந்த காய்ச்சல் இந்த குளிரால் வருகின்றதா அல்லது இந்த வெயிலால் வருகின்றதா என்கின்ற ஒரு இது இருக்கு. இந்த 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 காலகட்டத்தில் தடிமன் காய்ச்சல் வருகின்ற பொழுது அதனை அவர்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாமா அல்லது எந்த காரணத்தால், அதாவது இந்த பனியால் குளிரால் வருகின்றதா அல்லது இந்த வெக்கையால் வருகின்றது?
பொதுவாக பார்ப்போம்னா இந்த காலநிலை மாற்றங்கள் ஏற்படும் போது சில சில வகையான கிருமிகளுடைய தாக்கங்கள் வந்து நமது சூழலில் கூடிக்கொண்டு செல்கின்றது. ஐ மீன் நாங்கள் பொதுவாக பார்ப்போம்னா சில கிருமிகள் வந்து கூடுதலாக மழை தண்ணீரோடு பரவுகின்ற சில கிருமிகள், இப்போ டைஃபாய்டு, மற்ற நாங்கள் டைஃபாய்டு நெருப்பு காய்ச்சல், கொலரா, அதில் பார்த்தோம்னா தண்ணி அதோட கூடுதலாக அசுத்தமான தண்ணீர் மூலம் பரவுகின்றது. அதன் இந்த சுவாச சார்ந்த நோய்கள் வந்து கூடுதலாக பார்த்தோம்னா எங்களுடைய காலநிலை மாற்றத்தோடு இந்த வைரஸ்கள் வந்து கூடுதலாக காணப்படுகின்றது. காலநிலை மாறும்போது அவர்களுடைய எங்களுடைய உடம்பில் வந்து அவர்களுடைய தாக்குகின்ற வீதங்களும் வந்து கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகவே பொதுவாக இக்காலகட்டங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இரவில் கூடுதலாக பனி இருக்கும்போது நம்முடைய சுவாச நோய்கள் வந்து மிகவும் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. பொதுவாக இப்போது நமது வைத்திய விடுதிகளில் கூடுதலாக வந்து அஸ்மா, அதாவது தொய்வு முட்டன் அந்த அந்த பேஷண்ட்டுடைய விடுதிகளில் இருக்கிற வீதங்கள் வந்து கூடிக்கொண்டு செல்கின்றது. ஏனென்றால் அவர்களுடைய ஏற்கனவே அந்த சுவாச குழாய் ஒடுக்கங்கள் வந்து இந்த இன்ஃபெக்ஷன்கள் வரும்போது கூடுதலாக தாக்குகின்றது. இதில் அப்போ இப்போது கூடுதலான அட்மிஷன் வந்து இப்போ எங்களுக்கு கூடுதலாக வைத்திய ஆஸ்பத்திரிக்கு வருபவர்கள் வந்து கூடுதலான சுவாச நோய்கள் வந்து காலநிலை மாற்றத்தால் அந்த வைரஸின் தாக்கங்கள் கூடுதல் மூலம் கூடுதலாக பரவுகின்றது. ரெண்டாவது பார்ப்போமானால் இக்காலகட்டங்களில் இது வந்து இந்த காலநிலை மாற்றத்தால் வருகின்ற தன்மைதான். அதால் மூலம் தான் நமக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது, உடம்புடைய சமநிலை குழம்பும் போது நோய் எதிர்ப்பு சக்தி குறைய நம்முடைய இலகுவாக நாங்கள் நோய்களுக்கு உள்ளாகின்றோம். ஆகவே நாங்கள் வந்து இதை தடுப்பதற்கும் நாங்கள் வந்து சில சில தடுப்பு முறைகளை பாவிப்பதன் மூலம் இதனை வந்து இல்லாமல் செய்ய முடியும். ஆகவே ஏதாவது உங்களுக்கு குணங்குறிகள், அதாவது இருமல், சளி, மூச்சுட கடினங்கள் இருக்கும்போது உடனடியாக வைத்தியசாலை நாட முடியும். இதன் மூலம் உங்களுக்குரிய மருந்துகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் எல்லோரும் சுகதேகியாக இருக்கலாம்.
நன்றி. இன்றைய தினமும் நிரந்தர நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நிரந்தர நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்தோம், அதாவது இந்த நாட்டில் தற்போது அதிகரித்திருக்கின்ற இந்த வெப்பமான காலநிலை, இதிலிருந்து எவ்வாறு மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும், எவ்வாறான நாளாந்த செயற்பாடுகளில் எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும், முக்கியமாக பாடசாலை மாணவர்கள், குழந்தைகள், வயது வந்தவர்கள், அதே போல் இந்த கர்ப்பிணிகள் இந்த வெப்பமான காலநிலையில் எவ்வாறான உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும், அவர்களுடைய நாளாந்த செயற்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று டாக்டர் கூறியிருக்கின்றார். முக்கியமாக ஒரு விடயத்தை கூறுகிறார். அதாவது இந்த நாங்கள் குளிரான பானங்களை அருந்துவதை விடுத்து இயற்கையாக நமக்கு கிடைக்கின்ற இந்த பானங்களை அருந்துவதனூடாக இந்த நோய் நிலைகளிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்று கூறியிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.